சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அத ச முனிரநாப்த்யா ஸ்வேஹிதஸ்யாதிரம்யம் கடனசி புரிசேஷே சார்ங்கபாணிம் சயானம் பஜதி சுபக பங்க்தியா யாத்து சௌஹித்ய தூரம் விபும் அமிர்தமிதி இமம் சாக்வயந்தி ஸ்வயம் தத். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 5ஆம் பத்து 8ஆம் திருவாய்மொழி ஆராவமுதேன்னு தொடங்கும் பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் இப்பதிகத்தின் 5வது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த மொத்த 10 பாசுரங்கள்லையுமே திருக்குடந்தை சார்ங்கபாணி பெருமாள் ஆராவமுதாழ்வான் அமுதமாக இனிப்பவர், மதுரமானவர், அவருக்கு எல்லாமே மதுரம், சுவையான தன் கைங்கரியத்தில் அவரே நம்மை ஈடுபடுத்துவார் என்பதை நம்மாழ்வார் விளக்கி வருகிறார். முதல் பாசுரத்துல அவர் திருநாமம் மதுரம் என்றார். இரண்டாவது பாசுரத்துல பெருமாளின் திருமேனி மதுரம் என்றார். மூன்றாவது பாசுரத்துல அவர் செய்யும் செயல்கள் எல்லாம் மதுரம்னார். நாலாவது பாசுரத்துல பெருமாளுடைய குணம் புகழ் அது மதுரமா இருக்குன்னார். இப்ப அஞ்சாவது பாசுரத்துல திருக்குடந்தை சார்ங்கபாணி மூலவரும் சரி உற்சவரும் சரி மூக்கு மொழியுமா அவ்வளவு அழகா இருப்பா. பெருமாளுடைய செந்தாமரை கண்கள் அழகா இருக்கு, செந்தாமரை கண்ணா என்று பெருமாளுடைய கண்ணழகை பாடுகிறார். கண்ணழகு மதுரம் என்று பாடுகிறார். அதுதான் ஐந்தாவது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி திருக்குடந்தை கும்பகோணம் திவ்யதேசம், காவிரி நதிக்கரை, வைதிக விமானத்துக்கு கீழே தேர் போன்ற கருவறையில் சார்ங்கபாணி ஆராவமுதாழ்வான் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். கோமளவல்லியின் நாதனாக, குடந்தையின் தலைவனாக பெருமாள் சயன திருக்கோலம், உத்தான சயனம். நம்மாழ்வார் மானசீகமாக பெருமாள்கிட்ட வந்துட்டார். வந்து பெருமாள்கிட்ட சொன்னார், ஏன் எனக்கு இன்னும் தரிசனமே தரமாட்டேங்கிறன்னார். அவர் தான் மானசீகமா வந்துட்டார், பெருமாளை கண்ணால சேவிச்சுட்டார். ஏன்பா தரிசனம் தரலன்னார். பெருமாள் சொன்னார், அதான் தரிசனம் கொடுத்துட்டே இருக்கேனேன்னார். அடியன் முன்பே பதில் சொன்னேன் அல்லவா, நம்மாழ்வாரை பொறுத்தவரை காண்பது கண்டேன் அப்படின்னா சும்மா பெருமாள் திருமேனிய நம்மளை போல கியூல நின்று சேவிச்சுட்டு கை கூப்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது நம்மாழ்வாருக்கு காட்சி கிடையாது. நம்மாழ்வாருடைய லாங்குவேஜ் படி, அவருடைய எண்ண ஓட்டத்தின்படி காட்சி பெருமாளை சேவித்தல்னா அவர் ஒரு கோவில்ல போய் நிக்கிறார்னா உள்ள இருக்கிற பெருமாள் கண் திறந்து நம்மாழ்வாரை கட்டாட்சிக்கணும், வாயை திறந்து நாலு வார்த்தை பேசணும், ஆதிசேஷன்ல இருந்து எழுந்து நம்மாழ்வாரை நோக்கி வரணும், நம்மாழ்வாரை ஆற தழுவிக்கணும், என் திருவடியை வருடி விட்டு கைங்கரியம் பண்ணுன்னு கைங்கரியத்துல நியமிக்கணும். இப்படி எல்லாம் பண்ணாதான் அது ஓரளவாவது தரிசனம்னு ஆழ்வார் திருப்தி அடைவாரே ஒழிய, நம்மாழ்வாரை கூப்பிட்டு கியூல நிக்க வச்சுட்டு சேவிச்சாச்சா நகருங்கோ ஜருகண்டின்லாம் சொன்னா இதெல்லாம் காட்சி நம்மாழ்வார் ஒத்துக்க மாட்டார். ஆகையினால என்ன சொல்லிட்டார், என் கண்ணுக்கு நீ காட்சி தரவே இல்லை. இப்ப ஆழ்வார் வேற வழிக்கு வந்துட்டார்.
நான் உன்னை பார்க்க முடியலைனாலும் பரவாயில்ல, உன் கண்களால் நீ என்னை காணலாமே. அந்த அழகான மதுரமான செந்தாமரை கண்கள் இருக்கே, அந்த கண்களால அடியனை கட்டாட்சம் பண்ணு. ஏன்னா நாம பெருமாளை பார்க்கிறோமோ இல்லையோ, பெருமாள் நம்மளை பார்க்கணும், கட்டாட்சிக்கணும், அதுதானே ரொம்ப முக்கியம். அதனால என் கண்ணுக்கு நான் விரும்பிய காட்சியை நீ கொடுக்கல, பரவாயில்ல, உன் கண்களாலே, உன்னுடைய அழகான தாமரை கண்களால அடியனை கட்டாட்சம் பண்ணலாம் இல்லையா, அதுக்கும் தாமதமா? அதனால நான் உன்னை பார்க்காட்டாலும் பரவாயில்ல, நீ என்ன பாருன்னு பிரார்த்திக்கிறார். செந்தாமரை கண்களால் கட்டாட்சிக்கணும்னு வேண்டுகிறார். நம்மையும் பெருமாள் கட்டாட்சிக்க வேண்டும் என்று வாருங்கள் ஐந்தாவது பாசுரத்திலே பிரார்த்திப்போம். அழுவன் தொழுவன் ஆடிக் காண்பன் பாடி அலற்றுவன் தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணிக் கவிழ்ந்திருப்பன் செழு ஒன் பழன குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணா தொழுவனேனை உனதாள் சேரும் வகையே சூழ் கண்டாய். அழுவன் தொழுவன் ஆடிக் காண்பன் பாடி அலற்றுவன் தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணிக் கவிழ்ந்திருப்பன் செழு ஒன் பழன குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணா தொழுவனேனை உனதாள் சேரும் வகையே சூழ்கண்டாய். இப்ப பெருமாள்கிட்ட சொல்றார், நீ என்னை கட்டாட்சிக்க மாட்டியான்னு ஏங்கின்னு இருக்கேன், உன் கண்கள் ரெண்டும் திறந்து என்னைக்கு என்ன பார்க்க போறதோ என்று ஏங்கி அழுவன், நான் அழுகிறேன்னார் நம்மாழ்வார். ஏன்னா நம்மாழ்வார் இப்ப குழந்தையா மாறிட்டாராம். பெருமாள் தான் தாயார் தகப்பனார் எல்லாம் பெருமாள் தான். நம்மாழ்வார் ஒரு குழந்தை, ஒரு குழந்தைக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னா அதுக்கு இருக்கிற ஒரே பிரம்மாஸ்திரம் என்னன்னா அழுகை தான். குழந்தை வேற என்ன பண்ணும், அழுது அழுது அழுதுதான் தான் எதை விரும்புகிறதோ அதை இந்த குழந்தை பெறும். நான் இப்ப குழந்தையா மாறிட்டேன், அழுவன். பகவானே அழுவன்னா அழுகிறேன்னு அர்த்தம். அழுகிறேன் அழுகிறேன் அழுகிறேன், உன் கண் திறந்து என்னை கட்டாட்சிக்க மாட்டாயா என்று ஏங்கி உன் கண்ணிலிருந்து அருள்மழை பொழியாதா என்ற ஏக்கத்தில் என் கண்களிலிருந்து கண்ணீர் மழை பொங்கி வருகிறது. குழந்தை போல அழறேன். ஆனா அழுதாலும் பெருமாள்கிட்டேருந்து எந்த பதிலும் இல்லை. அதனால என்ன பண்ணாராம் நம்மாழ்வார் யோசிச்சாராம், ஓஹோ நம்மாழ்வாருக்கு இவ்வளவு வயசாயிடுத்து, இன்னும் குழந்தை மாதிரியே அழறார், இதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல இருக்கு. அழுது பார்த்தேன் பலிக்கல. பெரியோர்கள் என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் அழுதா நன்னா இருக்குமா, அவர்கள் தொழுவார்களாம். ஒருத்தட்ட ஒண்ணு வேணும் சாதிக்கணும்னா என்ன பண்ணுவா, கை கூப்பியப்பா கை கூப்பி கேட்கிறேன் கொஞ்சம் செஞ்சுடு. அதுதான் பெரியோர்கள் லெவலுக்கு கரெக்டா இருக்குமே ஒழிய, அவ அழுதா என்னப்பா கழுத வயசாருது அழறியேன்னு கேட்பா இல்லையா. ஆழ்வார் மாத்தினாராம், தொழுவன். அப்ப பெரியோர்கள் எப்படி ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா கை கூப்பி தொழுவார்களோ, பெரியோர்களைப் போலே பகவானே உன்னை நான் தொழுகிறேன், உன் கண்ணழகில் மயங்கி உன்னை நோக்கி தொழுது பார்க்கிறேன், கண் திறந்து கட்டாட்சம் பண்ணுவாயா. தொழுது பார்த்தார். அப்பவும் பெருமாள் கண்ணை திறக்கல. அப்போ குழந்தை மாதிரி அழுது பார்த்தார், பதில் இல்லை. பெரியோர்கள் மாதிரி தொழுது பார்த்தார், அதுக்கும் பதில் இல்லை. வேற என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறார் நம்மாழ்வார். ஆழ்வாருக்கோ பசி ஜாஸ்தியா இருந்தான். என்ன பசினா, பெருமாள் அந்த கண்களை நன்றாக திறக்க வேண்டும், கண்ணழகை இவர் அப்படியே அனுபவித்து பருகணும், சுவைக்கணும்னு ஆசைப்படுறார். ரொம்ப பசி வந்துருத்துன்னு வச்சுக்கோங்களேன், யாச்சகம் கேட்டு போவாளாம், ரொம்ப பசிக்கிறது சாப்பாடு போடுங்க சாப்பாடு போடுங்கன்னு. ஒருத்தரும் சாப்பாடு போடலைன்னா இவ நாட்டியம் ஆடுவாளாம். பசியில் தவிப்போர் நாட்டியம் ஆடி ஆட்டமாடி, இந்த ஆட்டத்துக்காகவாவது யாராவது 5-10 காசு போட மாட்டாளா என்று அவர்கள் ஏங்குவார்களாம். சில பேர் யானையை வச்சோ குதிரையை வச்சோ அதை ஆட்டம் போட வச்சு அவ காசு வாங்கிப்பா, இல்ல அவர்களே ஆடி காசு வாங்கிப்பா. வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறுன்னு ஒரு புது கவிஞர் சொல்றார். நம்மாழ்வார் பார்த்தார், எனக்கு சோறு எதுனா பெருமாளுடைய கண்கள் தான். ஆடி காண்பன். இப்ப பெருமாள் முன்னாடி நம்மாழ்வார் நாட்டியம் ஆடுறாரா, எனக்கு சோறு போடு சோறு போடு என்று. காண்பன்னா பார்ப்பேன்னு அர்த்தம். இது கண்களால பாக்குறது இல்ல. ஆடி காண்பன்னா ஆடி பார்ப்பேன், அதாவது ஆடியாவது பெருமாள் அனுகிரகம் பண்றாரான்னு பார்ப்பேன். இப்ப ஆடி பார்ப்பேன், ஆடி பார்க்கிறேன். சரி, இந்த ஆட்டத்துக்காகவாவது கண்ணை திறக்கிறாரான்னா அதுக்கும் பயன் இல்லை. அப்ப குழந்தை மாதிரி அழுது பார்த்துட்டேன், பெரியோர்கள் மாதிரி தொழுது பார்த்துட்டேன், பசிக்கு ஏங்குறவன் வயிற்றுக்காக கயத்துல ஆடுற மாதிரி பெருமாள் முன்னாடி ஆடியெல்லாம் பார்த்தேன். ஆடி காண்பன், ஆடி பார்த்தாலும் பெருமாள் ஆட மாட்டேங்கிறார், ஒரே மாதிரிதான் நிக்கிறார். வேற என்ன பண்ணலாம்னு யோசிச்சாராம். பாடி அலற்றுவன். பாடி அலற்றுதல்னா அழைத்தல். பாடி அலற்றுவன்னா பெருமாளை பற்றி பாட்டு பாடி பாட்டு பாடி ஆராவமுதே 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 என்று அலற்றுவன், பெருமாளை அழைக்கிறேன்னு நம்மாழ்வார். ஏன்னா இங்க நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சாதிக்கிறார், இந்த சித்த பிரம்மம் பிடிச்சவாள்னா யாராவது ஒருத்தரை நினைச்சு பைத்தியம் பிடிச்சு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவளை பத்தியே பாட்டு பாடின்னு இருப்பா. இது சுத்தி இருக்கிறவாளால கேட்க முடியுமா முடியாதாங்கிறது அப்புறம், இவர் யார் மேல பித்தா இருக்காரோ அவரையே பாடின்னு இருப்பார். அது போல நம்மாழ்வார் சொல்றார், நான் குழந்தையா அழுது பார்த்தேன் பயன் இல்லை, பெரியோர்கள் போல தொழுது பார்த்தேன் பயன் இல்லை, பசிக்கு பிச்சை கேட்கிறவன் போல ஆடி பார்த்தேன் பயன் இல்லை, இப்ப கடைசியா பித்து பிடித்தவனை போல பாடி அலற்றுவன், சித்த பிரம்மம் பிடித்தவன் போல அப்படியே உன்னையே குறித்து பாடி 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 அலற்றுவன், உன்னை அழைத்து பார்த்தேன், அதுக்கும் பதில் இல்லை. ஆனாலும் என் நம்பிக்கை போகல, ஏதோ ஒரு திசையில் என்னை தேடி நீ வருகிறாய்னு ஒரு உணர்வு ஏற்பட்டது. அதனால தழுவல் வினையால் பக்கம் நோக்கி, பக்கம்னா திசைகள்னு அர்த்தம், பக்கம் நோக்கினா எல்லா திசைகளையும் நோக்கி, நோக்கினா பார்த்துன்னு அர்த்தம். பக்கம் நோக்கி எல்லா திசைகளிலையும் நோக்கி, எங்கேந்து அமுதன் என்னை தேடி வரப்போறான், எங்கேந்து அமுதன் என்னை தேடி வரப்போறான்னு எல்லா திசைகளிலும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன் சுவாமி பாக்கிறேள்? பெருமாள் கேட்டாராம், அதுதான் நான் வரமாட்டேன்னு தெரியறதோ இல்லையோ, அப்புறம் ஏன் பாக்கிறேள்னார். நம்மாழ்வார் சொன்னாராம், அதுதான் நான் செஞ்ச பாவம். தழு வல்வினையால் பக்கம் நோக்கினார். வினைனா பாபம்னு அர்த்தம், வல்வினைனா வலிமையான பாபம்னு அர்த்தம், தழுனா வந்து தழுவிக்கொண்டேன்னு அர்த்தம். இது நான் செஞ்ச பாபம் இல்லையா, தழு என்னை தானா வந்து தழுவிக்கொண்ட வல்வினை ஒரு வலிமையான பாபம் தானா வந்து என்னை தழுவின்றது, அதனாலதான் சுத்தி சுத்தி பாக்குறேன்னார். பெருமாள் கேட்டார், அது என்ன பாபம்னார். உன் மீது நான் கொண்ட காதல் தான் அந்த பாபம் தாரா நம்மாழ்வார். இங்க ஈடு வியாக்கியானம் நம்பிள்ளை சாதிக்கிறார். இங்க வினைனா பாபம் இல்ல, பக்தின்னு அர்த்தம். வல்வினைனா வலிமையான பக்தி. தழுனா பொதுவா பாபம்ங்கிறது நாம தான் சேர்த்துப்போம், இது நானா சம்பாதிக்கல, மயர்வர மதிநலம் அருளினன்னு நீ இந்த ஞானம் பக்தியை கொடுத்து அது வந்து என்னை தழுவின்றது. பெருமாள் கேட்டார், ஏன் சுவாமி பக்தியை போய் யாரா பாபம் வினைன்னு சொல்லுவாளா அப்படின்னு கேட்டார். ஆழ்வார் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச டெபினேஷன் சொல்றேன், எது ஒண்ணு நம்மளை போட்டு பாடா படுத்துறதோ அதைத்தான் பாப்பம்பா. ஒருத்தன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டா என்ன பண்ணுவான், ஏ என் முன்வினைடா, நான் பண்ண பாபம்டாமா, என்னை இன்னைக்கு ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்துறதே என்ன, நான் உன் மீதான காதல் பக்தி இருக்கே என்னை போட்டு ஆத்மாவை உருக்குலைக்கிறது, நீயும் வந்து தரிசனம் தரல, அப்ப பாபம்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? அதனால அதுக்காக பக்தி பாபம்னு அர்த்தம் இல்ல, வேற கோணத்துல புரிஞ்சுன்றாதீங்க. பாபம் கொடுக்கக்கூடிய துன்பத்தை இந்த காதல் எனக்கு இப்போது கொடுப்பதாலே தழு நான் செய்யாமல் தானா எங்கேந்தோ வந்து உன்னருளால் என்னை தழுவிக்கொண்ட வல் ரொம்ப வலிமை. மத்த பாபத்தை கூட பிராயஷ்சித்தம் பண்ணி போக்கிடலாம், இந்த காதல்லாம் பெருமாள் மேல வந்துட்டா போகாதே. அப்ப அவ்வளவு வலிமையான வினையால் பாபம் துன்புறுத்துவது போல் என்னை துன்புறுத்தக்கூடிய காதலால தான் நீ வரமாட்டேன்னு ஒரு பக்கம் புத்திக்கு தெரிஞ்சாலும் மனசுக்கு தெரியல, இதுக்கு தெரியறது இதுக்கு தெரியல. காரணம் தழுவல் வினையால் அந்த பக்திக்கு இன்னது இணையதுன்னு தெரியாது. அதனால பக்கம் நோக்கி எல்லா திசைகளிலும் பார்த்து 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 கண்கள் பூத்து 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 சென்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே, கணையாழி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வது எங்கே, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, இது சாத்தியமா சாத்தியமில்லையா, பக்கம் நோக்கி தேடி பார்த்தேன் நீ வரல. அதனால நாணி கவிழ்ந்திருப்பேன், வெட்கப்பட்டு தலை குனிஞ்சுட்டேன். நாணினா வெட்கம் கொண்டுன்னு அர்த்தம், கவிழ்ந்திருப்பேன்னா தலை குனிந்து கொள்வேன், தலையை கவிழ்ப்பேன்னு அர்த்தம். எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், குழந்தைய போல அழுது பார்த்தாச்சு, பெரியோரை போல தொழுது பார்த்தாச்சு, பசின்னு பிச்சைக்காரனை போல நாட்டியம் ஆடி பார்த்தாச்சு, பித்து பிடித்தவனை போல பாட்டு பாடி பார்த்தாச்சு. ஆனா பெருமாளே வரமாட்டார்னாலும் கூட இந்த வினை போல் பிடிச்சிருந்த அந்த பக்தியினால சுத்தி சுத்தியும் பார்த்தாச்சு, வல்ல. வேற என்ன பண்றது, என்ன நானே இகழ்ந்து கொண்டேன். நல்லா காதலிச்சரா பெருமாளை, இந்த பெருமாளையா காதலிச்ச, இவர் ஒன்னும் பதிலே சொல்லல. நாணி நானாச்சு என் காதலாச்சு, நாணி வெட்கப்பட்டு கவிழ்ந்திருப்பேன், வெட்கத்தாலே தலை குனிந்து கொண்டேன். ஆனா திருக்குடந்தையில பள்ளி கொண்டு இருக்கிறாயே பகவானே, எவ்வளவு அழகான கண்கள் இருக்கு, கொஞ்சம் திறந்து எனக்கு காமிச்சா என்ன குறைஞ்சா போயிடுவ கேக்குறார். செழு ஒன்பழன குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணா, நீ கும்பகோணத்துக்கு உன் கண்ணழகை காட்டத்தானே வந்தாய், வந்துட்டு அதை காட்ட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? எப்படிப்பட்ட கஷேத்திரம் கும்பகோணம்?
செழு ஒன் பழன குடந்தைன்னார். குடந்தைனா கும்பகோணம், பழனம்னா வயல்னு அர்த்தம். பழன குடந்தைனா வயல் நிறைந்த குடந்தை, டெல்டா ரீஜன் இல்லையா, காவிரி நதி பாயக்கூடிய இடம். அதனால பழன குடந்தை, வயல் நிறைந்த குடந்தை. எப்படிப்பட்ட வயல்னா ஒன் பழன குடந்தை, ஒண்ணுனா அழகானன்னு அர்த்தம். இன்னைக்கும் கும்பகோணத்துல பாருங்களேன், அந்த வயல்லாம் அந்த டெல்டா ரீஜன்ல பார்த்தா பச்சை பசேல்னு அழகா இருக்கும். அதான் ஒன் பழனம். செழு வெறும் கண்ணுக்கு மட்டும் அழகு இல்ல, செழுனா செழுமையான, செழிப்பான, ஃபெர்டைல்னு அர்த்தம். அப்போ செழு செழிப்பான, ஒன் கண்ணுக்கும் அழகான, பழன வயல்கள் சூழ்ந்த குடந்தை திருக்குடந்தையில் கிடந்தாய். வந்து படுத்துட்டு இருக்கியே, எதுக்கு படுத்துட்டு இருக்க? அதாவது சில பேர் ஆபீஸ்ல வேலைக்குன்னு வந்துட்டு படுத்துட்டு இருந்தா கேட்பாளா இல்ல, ஏன் ஆபீஸ்ல வேலை செய்ய வந்தியா படுத்துக்க வந்தியான்னு அந்த மாதிரி கேட்கறாராம். செந்தாமரை கண்ணா, குடந்தையில படுத்துட்டு இருக்கக்கூடிய செம் சிவப்பான, தாமரை தாமரை போன்ற கண்ணா கண் படைத்தவனே, செந்தாமரை கண்ணா, இந்த கண்ணழகை காட்டி எல்லாரையும் மயக்கத்தான் நீ கும்பகோணத்துக்கு வந்தேன்னு இவ்வளவு நேரம் நான் நினைச்சுட்டு இருக்கேன். ஆனால் குடந்தை கிடந்தாய், படுத்து தூங்கிட்டு இருக்கியே, கண்ணழக காட்ட மாட்டேங்கிறியே, நீ எதற்காக கும்பகோணம் வந்தாய்? செந்தாமரை கண்ணா, சிவந்த தாமரை போல் கண்கள் படைத்த பெருமானே. இந்த இடத்துல நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சாதிக்கிறார், எனக்கு உயிராக இருக்கக்கூடிய சிவந்த கண்களை கொண்டவனே. நம்மாழ்வாருக்கு உயிரா ஜீவனமா இருப்பதே பெருமாளுடைய கண்ணழகாம். அந்த கண்ணை திறந்து பெருமாள் கட்டாட்சிச்சுட்டா இதுதான் என் வாழ்வுன்னு ஆழ்வார் வாழ்ந்துருவாராம். அப்படிப்பட்ட செந்தாமரை கண்களை கொண்டவனே, அதுதான் எனக்கு ஜீவனம், சாப்பாடு, உயிர் எல்லாம் அதுதான், உயிர் மூச்சே அதுதான் தெரிந்தவனே. தெரிந்தும் கண்ணழக காட்ட மாட்டேங்கிறேன்னா என்னை உயிர்கொலை செய்கிறாய், ஆளைய வதைக்கிறாய்ன்னு தானே அர்த்தம். நம்பிள்ளை ஈடு கையில காசு வச்சுட்டு பிச்சை போடாத ஆள் மாதிரி இருக்கியேன்ட்டாராம். அதாவது நம்ம கிட்ட காசு இல்லைன்னா ஒருத்தர் பிச்சை கேட்கும் போது போடாம இருக்கிறதுங்கிறது வேற. கையில நிறைய காசு வச்சுட்டு ஏதோ 1 ரூபா 5 ரூபான்னு ஒருத்தர் கேட்கிறார், அதை கூட கொடுக்க மாட்டேன்னா எப்படி? இவ்வளவு அழகான திருமேனி வச்சுட்டு இருக்க, அதுல ரொம்ப சிறப்பா இருப்பது உன்னுடைய கண்ணழகு, செந்தாமரை கண்ணா. இந்த பாட்டிலேயே கண்ணழகு தான் மதுரம்ங்கிறார். அப்ப அந்த கொஞ்சம் அந்த கண்ணழக எனக்கேவா கேட்டேன், கொஞ்சம் திறந்து கட்டாட்சிக்கத்தானே சொன்னேன், அதை பண்ண மாட்டேங்கிறியே. செந்தாமரை கண்ணா, கையில காசு வச்சுட்டு எனக்கு பிச்சை போட மாட்டேன்னு சொல்லக்கூடிய செந்தாமரை கண்ணா, தொழுவனேனை. ஆனா நீ இப்படி பண்ணாலும் கூட உன்னை விட்டுட்டுலாம் இன்னொருத்தட்ட போக மாட்டேன், நீ காப்பாத்துவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால உன் திருவடியை அடைய எனக்கு என்ன வழிங்கிறத கொஞ்சம் பார்த்து சிந்தித்து சீக்கிரமா எனக்கு அனுகிரகம் பண்ணு. தொழுவனேனை. தொழுவன்னா என்ன அர்த்தம்? கை கூப்பி தொழுபவன். அதுதான் இல்ல, நம்பிள்ளை ஈட்டுல முன்னாடி உள்ள தொழுவன்கிறதுக்கு தொழுகிறேன்னு அர்த்தம். இங்க தொழுவனேன் அப்படின்னா ரொம்ப தாழ்ந்தவன், நீச்சன். சான்ஸ்கிரிட்ல கிருபணன்னு சொல்லுவா. ரொம்ப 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 தாழ்ந்தவன். தமிழ்ல சொல்லணும்னா அருவருக்கத்தக்கவன் அர்த்தம். அதாவது மகான்கள் தங்களை தாழ்த்தி சொல்லிப்பாருக்காக உடனே நம்மாழ்வாரை நாம அப்படிலாம் நினைச்சு அபச்சாரப்படக்கூடாது. நம்மாழ்வார் பரம வினயத்தோடு சொல்லுகிறார், அருவருக்கத்தக்க தொழுவன் அப்படின்னா ரொம்ப தாழ்ந்தவனாக இருக்கிறேன். இந்த அருவருக்கத்தக்க நானும் உனதாள் சேரும். உனதாள்னா உன்னுடைய தாள்கள், உன்னுடைய திருவடிகளை சேரும், சேருவதற்கான வகையே, அதற்கான முறை என்ன, வழி என்ன என்பதை சூழ். சூழ் அப்படின்னா சிறந்த வழின்னு அர்த்தம்.
கண்டாய் அப்படின்னா நீ சிந்திக்க வேண்டும்னு அர்த்தம். கண்டாய்னா கண்ணால பாருன்னு அர்த்தம் இல்லை. அதனால இந்த கடைசி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் பார்த்து அர்த்தம் கொள்ள வேண்டும். தொழுவனேனை என மேலோட்டமா நீங்க படிக்கும்போது நான் உன்னை தொழுகிறேன், உன் திருவடிக்கு சேரும் வகையை நீ பார்த்து கொடு, அது அர்த்தம் இல்லை. இங்க தொழுவனேனை ரொம்ப அருவருக்கத்தக்கவனாக அடியேன் இருக்கேன், அப்ப நான் ரொம்ப கீழே இருக்கேன். அடைய விரும்பும் இடம் எதுனா ரொம்ப பெருசு, உனதாள் சேரும் அமுதனுடைய திருவடிகளை அடையணும்னு ஆசைப்படுறேன். அப்ப நான் இருப்பதோ பள்ளத்துக்கு அடியில இருக்கேன், உன் திருவடிகளோ மேட்டுக்கும் உச்சியில இருக்கு. ஆனா இந்த தொழுவனேனை உனத்தாள் சேரும் வகையே, வகைனா சேரும்படின்னு அர்த்தம், சேரும் வகையேனா சேரும்படி, உனத்தாள் சேரும் வகையே உன்னுடைய திருவடிகளிலே சேரும்படியாக நீ என்ன பண்ணணும்னா சூழ். சூழ் அப்படின்னா உபாயம், சாதனம்னு அர்த்தம். இந்த இடத்துல சூழ்னா நான் உன் திருவடிகளை அடைவதற்கு மிகச்சிறந்த வழி எதுவோ கண்டாய். அதை கண்டாய்னா கண்ணால பாருன்னு அர்த்தம் இல்ல, சிந்திக்க வேண்டும், நீ சிந்திக்க வேண்டும்னு அர்த்தம். கண்டாய்னா எப்படிப்பா சிந்திக்கணும்னு வரும்னா, சில பேர் நம்ம கிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்லுவா, சார் இது கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்கோ, நான் பார்க்கறேன் அப்படிம்போம், பார்த்து சொல்றேன்போம். பார்த்து சொல்றேன்னா என்ன அர்த்தம்? யோசிச்சு சொல்றேன்னு அர்த்தம். சிலது என்ன சொல்லுவோம், ஆகட்டும் பார்க்கலாம்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறமா யோசிக்கிறேன்னு அர்த்தம். அதனால காணுதல் என்பது மனக்கண்ணால் காண்பதையும் குறிக்கும். அப்ப சூழ்னா மிகச்சிறந்த வழின்னு அர்த்தம். கண்டாய்னா நீதான் சிந்தித்து வழங்க வேண்டும்னு அர்த்தம். அப்ப சூழ் கண்டாய்னா எது சிறந்த வழியோ அதை நீயே சிந்தித்து வழங்க வேண்டும். எதற்கான சிறந்த வழினா தொழுவனேனை, ரொம்ப தாழ்ந்தவனா அடியனோத்தான் இருக்கேன், உனதாள் சேரும் வகையே உன் திருவடிகளை சேர வேண்டும் என்று வகையை, அதற்கான வழியைத்தான் நான் ஆராய்ச்சி பண்றேன். அப்ப நீ என்ன பண்ணணும்னா சூழ் கண்டாய், எது சிறந்த வழியோ அதை நீ பார்த்து கொடுக்கணும். எது சிறந்த வழினா பகவான் அவன் கருணையால நமக்கு அனுகிரகம் பண்றதுதான். அதுதான் நம்பிள்ளை வீட்டுல சாதிக்கிறார் நம்மாழ்வார். கேட்கிறாராம், நான் அழுதேன், நான் தொழுதேன், நான் ஆடினேன் பாடினேன், சுத்தி முத்தி பார்த்தேன், வெட்கப்பட்டேன், இதுக்காக மோட்சம் கொடுக்கிறேன்னு கொடுக்காத. கதறுவது என்னுடைய சொரூபம், கொடுப்பது உன் சுவாவம்னு கொடு. அப்போ உன் கருணையால கொடு. ஏன்னா உன்னை அடையணும்னு கதறின்னு இருப்பதோ, உரிமையில உன்னை ஒரு வார்த்தை பேசுறதோ, இதெல்லாம் எங்க சொரூபம். ஏன்னா இந்த ஜீவாத்மா பகவானுக்கே தொண்டன், அவனையே அனுபவித்து ஆனந்தப்பட வேண்டியவன். இது என்னுடைய இயற்கை தன்மை. நானாக நான் இருந்ததுக்காக எனக்கு ஒரு பலன் யாராவது கொடுப்பாளா? அப்ப சூழ்கண்டாய் சிறந்த வழி என்னன்னு சிந்திக்கணும்னா ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, இவன் அழுதான் அதுக்காக மோட்சம் கொடுக்குறேன்னு கொடுக்காத. அப்படி கொடுத்தா வியாபாரமா போயிடும். என்னமோ நம்ம அழுகைங்கிறது என்ன பிசினஸா பண்றோம். இது என்னுடைய இயல்பு, என் அன்பை உனக்கு வெளிப்படுத்தினேன். அன்புக்கு கைமாறு அன்புதான், அது வேற. அப்ப நீ மோட்சம் கொடுக்கறது எது கொடுக்கணும்னா சூழ்கண்டாய், மிகச்சிறந்த வழி என்னன்னு சிந்திச்சுப்பார். உன் சுவாவம் உன் கருணையால கொடுக்கணும். அதனால அழுவது என் சொரூபம், மோட்சம் அளிப்பது உன் சுவாவம். இதை புரிந்து சூழ்கண்டாய், சிறந்த வழி என்னவோ அதை சிந்தித்து அனுகிரகம் பண்ணி, சும்மா யோஜனை பண்ணாம கொடுக்காத. அதனால இந்த தாழ்ந்தவன் உனத்தாள் சேரும் வகையை, உன் திருவடியை சேரும்படியாக சூழ்கண்டாய், நல்ல வழியை நீயே சிந்தித்தருள் என்று பிரார்த்திப்பதுதான் ஐந்தாவது பாசுரம். அழுவன் தொழுவன் ஆடி காண்பன் பாடி அலற்றுவன் தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணிக் கவிழ்ந்திருப்பன் செழு ஒன் பழன குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணா தொழுவனேனை உனதாள் சேரும் வகையே சூழ்கண்டாய். நான் குழந்தை போல் அழுதேன், பெரியோர்களைப் போலே தொழுதேன், பசித்தவன் போலே ஆடினேன், பித்து பிடித்தவன் போலே பாடி உன்னை அழைத்தேன். என்னுடைய வினை போல் படுத்தக்கூடிய இந்த பக்தியினாலே சுத்தி சுத்தி பார்த்தேன், நீ வராதனாலே வெட்கி தலை குனிந்தேன். அழகான வயல்கள், செழிப்பான வயல்கள் சூழ்ந்த திருக்குடந்தையில் பள்ளி கொண்டவனே, செந்தாமரை போல் மதுரமான கண் கொண்டவனே, இந்த தாழ்ந்தவன் உன் திருவடிகளை அடையணும், அதற்கு சிறந்த வழி உன் அருள் தான், அதை சிந்தித்து எனக்கு கொடு என்று பிரார்த்திக்கிறார் நம்மாழ்வார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். வந்தே ரோதிமி நர்த்தனேன ச திதிருக்ஷேகான கிருத் கிரந்த கிருத் மச்லிஷ்ட பிரபலா கத பரிசரே திருஷ்ட்வா ஹ்ரியாதோமுகः ரக்தாப்ஜெக்ஷண கும்பகோண நகரே ஷாயின் சமிருத்தோஜ்வலத் கேதாரே கிருபணஸ்ய சிந்தய மமோ பாயம் ஸ்வதங்கிரியாப்தயே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். I cry, I worship, I dance, I sing, I look around and look down with embarrassment. O the lotus-eyed Lord lying in Kudanthai with fertile beautiful fields, please think of the way this lowly creature can reach your lotus feet என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம். பெருமாள்கிட்ட இவ்வளவு கதறிட்டார் நம்மாழ்வார். யோசிச்சு பார்க்கிறார், நித்தியசூரிகள் வைகுண்டத்துல தினந்தோறும் காலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு பெருமாளை அனுபவிச்சுட்டு இருக்கா. அப்படியே கும்பகோண மக்களை பார்த்தார், அவளும் திருப்தியா பெருமாளை அனுபவிச்சுட்டு இருக்கா. உடனே நம்மாழ்வார் யோசிச்சார், இவாளுக்கெல்லாம் நன்னா அனுபவத்தை கொடுக்கிற பெருமாள் எனக்கு மட்டும் ஏன் கொடுக்காம விட்டார்? யோசித்தார். அடுத்த ஆறாம் பாட்டு பாட போறார். என்ன பாடினார்னு அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அழுவன் தொழுவன் ஆடி காண்பன் பாடி அலற்றுவன். அழுவன் தொழுவன் ஆடி காண்பன் பாடி அலற்றுவன். தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணி கவிழ்ந்திருப்பன். செழுவொன் பழன குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணா. செழுவொல் பழன குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணா.
தொழுவனேனை உனதாள் சேரும் வகையே சூழ் கண்டாய். தொழுவனேனை உனதாள் சேரும் வகையே சூழ் கண்டாய்.